தேதி இல்லையா? எந்த நேரத்தில் என்ன செய்தி கொடுக்கணும் நான் ஒன்று நினச்சிட்டு வந்தேன். எனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையின்படி இங்கே வந்து உங்கள் ஐயா ஒரு வார்த்தை சொன்னார். முத வாரம் என்ன வாக்கு தத்தம் கொடுக்குறேனோ அதை பற்றி தான் நீங்கள் பேசணும்னு ஒரு கட்டளை போட்டார். என்ன செய்ய, நேற்று ராத்திரி தான் வாக்கு தத்தமே வெளிப்பட்டுச்சு. என்ன நான் வெயிலில் உட்காந்து அப்படியே காஞ்சிட்டே இருந்தேன். காலையில் என்னப்பா செய்ய, சோதனை மேல் சோதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வெயிலில் இருந்து காய காய அபிஷேகம் இறங்கிச்சு, கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டுச்சு. எல்லாம் நோட் பண்ணி புக் மார்க்கில் வச்சிருக்கிறேன். புக் மார்க்கில் வச்சு இப்போ எல்லாம் பென்னெல்லாம் தேவை கிடையாது, நோட்டும் தேவை கிடையாது. எல்லாம் நம்ம ஃபோனில் நோட் இருக்கு இல்லையா, அதில் எழுதி வச்சு இந்த தம்பி மொபைலில் காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்பி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஹல்லேலூயா. சரி, இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்ல போறேன். நல்லா பாயிண்ட் பாயிண்டாக எழுதி வச்சிடுங்க, மறந்துடக்கூடாது. ஹல்லேலூயா. ஏன்னா கர்த்தர் இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தம் மிக மிக அருமையான வாக்குத்தத்தம், கர்த்தர் செய்வார். சரி, வசனத்தை வாசிப்போம். ஹல்லேலூயா. சங்கீதம் 124:8. மைக் ஆன் பண்ணிக்க.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது.
நம்முடைய சகாயம் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்தில் உள்ளது. இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு சகாயம் தேவை. சகாயம்னா உதவி. இங்கிலீஷ்ல சொல்ல போனா ஹெல்ப், ஹிந்தில சொல்ல போனா மதத், తెలుగులో చెప్పలాడంటే సహాయం, తెలుగులో కూడా సహాయం అంటే చెప్తారు. హల్లెలూయా. సరే, అర్థమైందా మీకు? సరే, తెలుగులో మాట్లాడితే అమ్మకి చాలా నవ్వు వస్తుంది. హల్లెలూయా. సరే, చాలా మంచిది. இப்போ சகாயம்னா உதவி. இப்போ உங்களுக்கு என்ன உதவி தேவையோ அந்த உதவி யார் தருவாங்களா? வானத்தின் பூமி படைத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கர்த்தருடைய நாமத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா.
இந்த உலகத்துல எந்த மனுஷனும் நமக்கு உதவி செய்ய முடியாது. அதனால்தான் வேதத்துல நாம் வாசிக்கிறோம். ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் 30வது அதிகாரம் 7வது வசனம். ஏசாயா, நான் சொல்ற வசனத்தை பிள்ளைங்களை, நான் சண்டே ஸ்கூல் பிள்ளைங்களை நோட் பண்ணி வைங்க, பிரயோஜனமா இருக்கும். ஹல்லேலூயா. ஏசாயா 30:7.
எகிப்தியர் சகாயம் பண்ணுவது வியர்த்தமும் வீணுமாம்.
எகிப்தியர் சகாயம் பண்ணுவது வியர்த்தமும் வீணுமாம்.
வியர்த்தமும் வீணுமாம். ஆகையால் சும்மா இருப்பதே அவர்களுக்கு பலன் என்று
ஆகையால் சும்மா இருப்பது அவர்களுக்கு பலன் என்று அதற்காக கூறுகிறேன்.
அதற்காக கூறுகிறேன்.
எகிப்தியர் என்று சொல்லப்போனா பாவத்தில் ஜீவிக்கிற மனிதர்கள். இந்த உலகத்துல எந்த மனிதனும் பரிசுத்தவான்கள் அல்ல. பரிசுத்தத்தை நோக்கி கடந்து கொண்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. பரிசுத்தத்தை நோக்கி கடந்து கொண்டிருக்கிறவர்களை பார்த்துதான் வேதம் என்ன சொல்லுது? பரிசுத்தவான்கள். எபேசியர்ல முதலாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், விசுவாசிகளாகிய பரிசுத்தவான்களுக்கு எழுதுகிறதாவது என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்படி என்றால் பரிசுத்தவான்கள் என்றால் பரிசுத்தத்தை நோக்கி யார் போய்கொண்டிருக்கிறார்களோ, நான் இன்னும் பரிசுத்தமாகணும், நான் இன்னும் ஆண்டவரை போல மாறணும், இன்னும் நான் உண்மை பேசணும். உண்மை பேசணும்னு சொல்லும்போது நிறைய பேர் சிரிக்கிறாங்க. ஆமா, நான் நிறைய பொய் பேசுறேன் பாஸ்டர். ஹல்லேலூயா. ஆனா இங்க வந்து அந்நிய பாஷை பேசுறோம், ஆனா வீட்டுல போய் பொய் பேசுறோம். ஹல்லேலூயா. அந்த மாதிரி பொய் எல்லாம் நாம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அதனால நமக்குள்ள ஒரு வாஞ்சை இருக்குது இல்லையா, நான் உண்மை பேசணும், அதுதான் பரிசுத்தவான்க்கு அடையாளம். ஆனா துன்மார்க்கர் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த வாஞ்சை இராது, அப்பொய்யை விரும்பி பொய்யே பேசிக் கொண்டிருப்பார்கள் என்று வெளிப்படுத்தினால நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இந்த உலகத்துல எகிப்தியர் தான் அதிகமா இருக்கிறாங்க, பாவத்தில் ஜீவிக்கிற ஜனங்கள். ஹல்லேலூயா. இப்போ பரிசுத்தத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற ஜனங்களாலும் யாரும் உங்களுக்கு என்ன செய்ய முடியாது, உதவி செய்ய முடியாது. நானும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, உங்க பாஸ்டரும் உங்களுக்கு உதவி செய்ய முடியாது, நீங்களும் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது. எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு யாருங்க? வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தருடைய நாமத்திலிருந்து தான் நமக்கு உதவி வரணும். ஹல்லேலூயா. அப்போ அதனாலதான் இயேசு என்ன சொன்னாருங்க? எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? யோவான் 14:14 எடுத்து வாசித்து பாருங்க. என்ன சொன்னார் இயேசு?
என் நாமத்தினாலே
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் தருவேன்.
நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
ஹல்லேலூயா. நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை தருவேன். துளசி நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன் சொல்ல முடியுமா? நான் சொல்ல முடியுமாங்க? என் நாமத்தினால நீங்க ரோட்ல வந்து கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும் சொல்ல முடியுமா? அதே போல இந்த இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி நீங்க கேட்டா கிடைக்குமாங்க? கிடைக்காது இல்லையா? அதனால்தான் பிலிப்பியர்களோட ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். பிலிப்பியர் 2வது அதிகாரத்துல, வானத்தின் கீழ் முழங்கால்கள் யாவும் முடங்கும் அவருடைய நாமத்திற்கு முன்பதாக. ஹல்லேலூயா. அப்போ
2:10. இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர்
இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர்
வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழான முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும்.
முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும். ஹல்லேலூயா. இப்ப இயேசுவின் நாமம் அப்படின்னா அது சகலமும் செய்யும் அதிகாரம் உள்ளதுங்க. ஹல்லேலூயா. அதான் இந்த மாதம் கொடுத்த வாக்குத்தத்தம், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தருடைய நாமம். கர்த்தருடைய நாமம்னா இயேசுவின் நாமம். ஹல்லேலூயா. அதனாலதான் வெளிப்படுத்தின நாம் என்ன வாசிப்போம்? வெளிப்படுத்தின விசேஷம் 22வது அதிகாரம் 13வது வசனத்தை நான் பார்க்கும்போது அதுல சொல்லப்பட்டிருக்கும், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமா இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அல்லேலூயா சத்தமே வர மாட்டேங்கியா? அல்லேலூயா. இந்த ஒரு பாஸ்டர் சொல்லுவார், பிசாசின் ஆவி எப்படி உங்களுக்குள்ள கிரியை செய்து எப்படி கண்டு கொள்ளலாம்னா, நீங்க டாக்டர்கிட்ட போறீங்க, காய்ச்சல் அடிக்கு சார், அப்ப உடனே என்ன செய்வாருங்க? எங்கப்பா அந்த ஒரு நீளமான துண்டு பைப்பை என்ன செய்வாரு? வாய்க்குள்ள போடுவார். என்ன செய்வாரு? வாய்க்குள்ள போடுவார் இல்லையா? வாய்க்குள்ள போட்டுட்டு வாய் கம்முன்னு மூடி வச்சிருவார். அதுக்கப்புறம் எடுத்து பார்ப்பாரு, எத்தனை டிகிரி இருக்கு இல்லையா? அதை பார்த்து என்ன சொல்லிடுவாங்க? காய்ச்சல் இவ்வளவு இருக்குது. ஹல்லேலூயா. ஆனா உங்களுக்குள்ள அசுத்தாவி இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அல்லேலூயா சொன்னா அல்லேலூயா சொல்ல விட மாட்டான் பிசாசு.
ஜாக்கிரதை. அல்லேலூயா சொன்னா இந்த பாஸ்டர் என்ன அல்லேலூயா அல்லேலூயா ஓயாம சொல்லிட்டு இருக்காரு அப்படி மனசுல பேச வைப்பான். அல்லேலூயான்னு சொன்னா அல்லேலூயா அப்படி உற்சாகமா வரணும். அப்பதான் உங்களுக்குள்ள இருக்கிறது என்ன ஆவி? பரிசுத்த ஆவி. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இன்னும் இன்னும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க அல்லேலூயா அல்லேலூயான்னு ஆரம்பிச்சு பாட்டு பாடி பாடிட்டே இருந்து பாருங்க, உங்க வீட்டுல ஒரு அசுத்தாவிக்கு இடமே கிடையாதுங்க. பிசாசுக்கு இடம் கிடையாது, வியாதிக்கு இடம் இல்லை. உங்களுக்கு என்ன உதவியோ அந்த நேரத்துல தேவனுடைய பிரசன்னம் உங்களுக்கு உதவி செய்யுங்க. ஹல்லேலூயா. சரி, அப்ப தேவனுடைய நாமத்துல, இயேசுவோட நாமத்துல உங்களுக்கு உதவி கிடைக்கும் இல்லையா? ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசு என்ன சொன்னார்? யோவான் 14:14. ஹல்லேலூயா. என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். எனக்கு இன்னைக்கு காலையில கூட ஒரு உதவி செய்தார். உங்க பாஸ்டர்ட்டையும் உதவி கேட்க முடியாது. எத்தனை பேர் சொல்ல முடியும் என் இயேசப்பா எனக்கு இன்று காலையில உதவி செய்தார்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. ஒரே ஒரு அம்மா தான் மனப்பூர்வமா கை வைத்துறாங்க. உங்களுக்கெல்லாம் செய்யலையம்மா. ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு இருக்கிறது அவருடைய அப்பாவுடைய இறக்கம் தான் இல்லையா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப எனக்கு இன்னைக்கு அது ஒண்ணு பிளஸ் இன்னொன்னு ஒரு ஹெல்ப் என் ஏசப்பா எனக்கு செய்தார். என்னன்னா, நேத்து கொஞ்சம் ரொம்ப நாள் ஆச்சா இங்க வந்து நல்லா ஆவி நிறைஞ்சு தொண்டெல்லாம் கெட்டி போச்சு. இப்போ கூட பேச முடியல. எனக்கு இன்னும் கால் நேரம், ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சுன்னா ஐயா தட்ட ஆரம்பிச்சிருவார், முடிச்சிருங்க போதும் அப்படின்ட்டு. ஹல்லேலூயா. இன்னும் அரை மணி நேரம் கூட எனக்கு பேச முடியுமோ என்னமோ தெரியல, அப்படிதான் ஓடுது. ஹல்லேலூயா. அப்போ காலையில தான் சொன்னார் ஐயா, நான் காலையில அங்க 7 மணிக்கு போயிடுவேன், 9 மணிக்கு ஆராதனை நடக்கும். நான் பட்டுன்னு ஆகி போச்சு. ஆராதனை நான் தான் சோத்திரம் பண்ணி ஜெபம் நடத்தணுமா? அது வேற அரை மணி நேரம் கத்தி கத்தி சொல்லணுமே, என்ன செய்ய ஆண்டவர்? ஏன்னா இவர் இது ரூல்ஸ், இவர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றவர், சட்ட திட்டங்களை அனுமதிக்கிறார், கை கொள்ற ஒரு மனுஷன். அப்ப அவர்கிட்ட மட்டும் ஒன்றும் சொல்ல முடியாது. நானே கெஸ்டா வந்திருக்கிறேன், என்ன செய்ய முடியும்? ஆண்டவரே கிருபை பாராட்டுங்கப்பா, என் தொண்டையில பலப்படுத்துங்க, இல்லை ஏதாவது வழிவாசல் திறங்க அப்படின்னு. ஆனா இங்க வந்து பார்த்தா பாட்டு பாட முடிச்சு ஐயாட்ட மைக்கு போயிட்டு அல்லேலூயா. ஆனா தேவன் எப்படி ஜெபம் கேட்டாரா இல்லையா? எனக்கு உதவி செய்தாரா இல்லையாங்க? அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவர் அரை மணி நேரம் ஃபயர் பண்ணிட்டார். எனக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுச்சு. ஹல்லேலூயா. நீ ஹல்லேலூயா சொல்ல சொல்ல என் தொண்டை ரிலீஃப் ஆகும். இல்லைன்னா பிசாசு உள்ள வந்துருவான். வேகமா ஹல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. சரி, இப்ப இரண்டாவது, தேவன் எப்படிப்பட்டவர்களுக்கு சகாயம் பண்ணுகிறார், அதற்கேற்ற தகுதி நமக்கு என்ன வேணும் என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒவ்வொரு வாக்குத்தத்தத்திற்கும் பின்னாடி ஒரு கட்டளை இருக்கும். அந்த கட்டளை தான் நமக்கு மிக முக்கியம். கமாண்ட்மெண்ட். நீங்க சங்கீதத்தை எடுத்துக்கிட்டாலே, சங்கீதம் 1:3 எடுத்துட்டாலே அதுல என்ன போட்டிருக்கும்? அவன் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனி தந்து, மைக்கெல்லாம் உடனே சொல்லாண்டாமா, தன் கனி தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று போட்டிருக்கு. ஆனா அந்த கமாண்ட்மெண்ட் என்ன போட்டிருக்கோம்? முதலாவது வசனமும் ரெண்டாவது வசனமும். வாசி.
துன்மார்க்கருடைய
துன்மார்க்கருடைய ஆலோசனை நடாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருக்கு.
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து.
மூணு காரியம் செய்யக்கூடாது, இல்ல மூணு காரியம் செய்யணும். ஒன்னாம் வசனம் மூணு காரியம் செய்யக்கூடாது, ரெண்டாம் வசனம் மூணு காரியம் செய்யணும் போட்டிருக்கு. அதை செய்தாதான் இந்த மூணாம் வசனத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஹல்லேலூயா. அதே போல இது நம்முடைய டாபிக் அல்ல, இப்ப நம்முடைய டாபிக் வரும். இந்த தேவனுடைய சகாயம் தேவன் எப்படிப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறார்? எல்லாருக்கும் தேவன் சகாயம் செய்ய மாட்டாருங்க. எல்லாருக்கும் செய்வாரா? எல்லாருக்கும் செய்வாராங்க? செய்வாரா? செய்ய மாட்டாருங்க. எல்லாருக்கும் மழை வசிப்பாரு. ஆனா தேவனுடைய சகாயம் ஒண்ணு இருக்கு பாருங்க, அது எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஹல்லேலூயா. இந்த ஹெல்ப் எல்லாத்துக்கும் கிடைக்காது, அவருடைய பிள்ளைகளுக்கு தான். ஹல்லேலூயா. அது வேத சட்ட திட்டத்தின்படி ஜீவிக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு தான். ஹல்லேலூயா. வாசிப்போம். முதலாவது தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது என்ன, எப்படிப்பட்டவர்களுக்கு தேவன் கொடுக்கிறார்? வாசிங்க. சங்கீதம் 46:5.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
ஹalleluya. தேவன் யாருக்கு சகாயம் பண்ணுகிறார்? எப்போது சகாயம் பண்ணுகிறார்? அதிகாலையில் தேவன் அவர்களுக்கு சகாயம் பண்ணுகிறார். அதிகாலையில் தேவன் சகாயம் பண்ணுகிறாருங்க. எத்தனை பேர் அதிகாலையில் ஜெபிக்கிறீங்க? ஏசாயா 55:5-6 ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கும். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். தேவனை பார்க்கிறதுக்கு ஒரு சமயம் வச்சிருக்கிறார். ஒரு விஐபிக்கு ஒரு டைம் உண்டு. இப்ப நீங்க எம்எல்ஏ பார்க்க போன சாதாரண நேரம் பார்க்க முடியுமா? ஃபர்ஸ்ட் அவங்க பிஏ பார்த்து டைம் கேட்கணும். சார் நான் எப்போ பார்க்கலாங்க? அவர்கிட்ட கேட்டு பின்ன அவர் டைம் சொல்லுவார். இந்த டைம்க்கு முன்னாடி நான் போகணும். ஹalleluya. அதே போல ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்க. இப்போ வேதம் என்ன சொல்லுது? கண்டடையத்தக்க சமயம் எது? எங்க போட்டிருக்கு? சங்கீதத்திலையா? நீதிமொழிகள் 8:17. அதிகாலை வசனம் மறந்துட்டீங்களே. நீதிமொழிகள் 8:17.
என்னை சிநேகிக்கிறவர்களை
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன்.
நான் சிநேகிக்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள்
அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
என்னை கண்டடைவார்கள்.
ஹalleluya. ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு பிஏவா இருக்கிறார். இங்க சாலமோன் எழுதியிருக்கிற பக்கா டைமே கொடுத்துட்டார். அதிகாலை. ஹalleluya. அதிகாலைனா 3 மணிக்கு மேல 6 மணிக்குள்ள. அதிகாலை நீ எப்ப ஆண்டவரை தேடினாலும் சரி, நீங்க அவரை பார்க்க முடியும். அவர் உங்களுக்கு உதவி செய்வாருங்க. என்ன உதவினாலும் செய்வார். ஹalleluya. அதான் நான்காம் ஜாமத்துல ஆண்டவர் விசிட்டிங் வருவாராம். என்ன செய்வாரா? விசிட்டிங் வருவார். ஒவ்வொரு வீடு வீடா கதவு தட்டி பார்ப்பாரு. நான்காம் ஜாமம்னா எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரை சொல்லுங்க? சண்டே ஸ்கூல் பிள்ளைங்க சொல்லுங்க. 4:10ல 4ல இருந்து 10 மணி வரையா? 3 to 6 சாயந்தரமா காலையில். ஹalleluya. அப்ப நான்காம் ஜாமத்துல விசிட்டிங் வர எங்க வாசிக்கிறோம்? யாருக்கு தெரியும்? பேதுரு கடல் மீது நடந்தபோது நாலாம் ஜாமத்துல தேவன் அப்படியே வருகிறார். ஹalleluya. ஹalleluya.